அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த நாராயண மூர்த்தி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்கள்ல ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை இந்த அரை பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமாக ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, நீங்கள் பதிவுக்குள்ள போவோம். நாராயண மூர்த்தி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. இரண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. மூணாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. நாலாவது பாயிண்ட், அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தைலாம் விலக்கி வச்சிருப்பாரு. அஞ்சாவது பாயிண்ட், முன்கோபியா இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், அப்பாவுடைய வேலையோ அப்பாவுடைய தொழிலோ உங்களுக்கு அமையும். ஏழாவது பாயிண்ட், அப்பாவால ஜீவன முன்னேற்றங்கள் உண்டு. எட்டாவது பாயிண்ட், அப்பா வழி உறவுகள் விரிசல்கள் ஏற்படும். ஒன்பதாவது பாயிண்ட், தைரியசாலியா இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், குழந்தை மேல அதிகமான பாசமும் அதிகமான எதிர்பார்ப்பும் இருக்கும். 11வது பாயிண்ட், தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. 12வது பாயிண்ட், தாத்தா டாமினேட்டடா இருப்பாரு. 13வது பாயிண்ட், ரத்த பந்த உறவுகளுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 14வது பாயிண்ட், யாருமே நம்மளை சரியா புரிஞ்சுக்கிடலையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் உங்கள்கிட்ட அடிக்கடி இருக்கும். 15வது பாயிண்ட், அவசர புத்தி உண்டு. 16வது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டுங்க உங்கள்கிட்ட. 17வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும், அதுதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 18வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்க முடிவுல மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. 19வது பாயிண்ட், கூட்டு தொழிலாளர் பிரச்சனைகள் வரும், பகைகள் ஏற்படும். 20வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. 21வது பாயிண்ட், இடம் வீடு சொத்தால லாபம் உண்டு. 22வது பாயிண்ட், நீங்க வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தர பிரச்சனை உண்டு. 23வது பாயிண்ட், இங்க உங்க பேச்சு வந்து அதிகார தோரணையா இருக்குங்க. நீங்க சாதாரணமாக பேசுனாலே எல்லாரும் அதிகாரமாக பேசுறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. 24வது பாயிண்ட், யார்ட்டையா பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 25வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 26வது பாயிண்ட், அம்மா மேல வெறுப்புகள் உண்டு. 27வது பாயிண்ட், பெற்ற பிள்ளையுடன் சகஜமான உறவு இருக்காது. 28வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 29வது பாயிண்ட், 25 வயசுல ஒரு கண்டத்துல தப்பிச்சிருப்பீங்க. 30வது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேல அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க, அதற்கு மாறாக அவர்களால் உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். 31வது பாயிண்ட், இல்லற சுகத்தில் திருப்தி இருக்காது. 32வது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். 33வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில திருப்தி இருக்காது. 34வது பாயிண்ட், அம்மா அப்பா வந்து எந்த ஒரு விஷயத்திலுமே குறை சொல்லக்கூடிய நபராக இருப்பார். 35வது பாயிண்ட், பணத்தை தண்ணி போல செலவு செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 36வது பாயிண்ட், அப்பா எமோஷனல் டைப்பா இருப்பாரு. 37வது பாயிண்ட், அப்பா வந்து மட்டம் தட்டியே பேசுவார் உங்களை. 38வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 39வது பாயிண்ட், புத்திசாலியா இருப்பீங்க.
40வது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் தொழில் முடக்கம், வேலை முடக்கம் உண்டு. 41வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 42வது பாயிண்ட், மனைவி புத்திசாலியாக இருப்பாங்க. 43வது பாயிண்ட், மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கண்டிஷன் போடுவாங்க. நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நான் இப்படி தான் இருப்பேன்னு கண்டிஷன் போடுவாங்க. 44வது பாயிண்ட், மனைவிக்கு 2 பெயர் இருக்குங்க. வச்ச பேர் ஒன்று, கூப்பிட்ற பேர் ஒன்றாக இருக்கும். 45வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் திருப்தி இருக்காது. 46வது பாயிண்ட், திருமணம் லேட்டாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட்டாகும். 47வது பாயிண்ட், மனைவியுடன் எப்போதும் சண்டை சச்சரவுகள் உண்டு. 48வது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 49வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரத்யங்கரா தேவி தாய் தாங்க. இத்துடன் நாராயணமூர்த்தி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.